ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வெரி வெரி குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே. எல்லார் வீட்லேயும் பரபரப்பாக வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கோம். அதே மாதிரி தான் நான் எங்கள் வீட்லேயும் பரபரப்பாக ஸ்கூலு ஆஃபீஸ் எல்லா வேலையும் நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ எல்லோரும் போயிட்டாங்க, ஃப்ரீ ஆகிட்டேன். இப்போ தான் வீடியோ போகிற சாப்பாடு வீடியோ. இன்றைக்கி என்ன சாப்பாடு பார்த்தலாமா? சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கம கமன் சாம்பாருங்க. இது எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாம்பார், மிளகா கிள்ளி போட்ட சாம்பார். அதாவது காரம் இல்லாத சாம்பார். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். எங்கள் பாப்பாவுக்கு எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி காலையில் என்ன குழம்பு வைக்கலான்னு யோசிக்கும் போது சட்டுன்னு இந்த குழம்பு வச்சலான்னு வச்சுட்டா சீக்கிரமாக முடிஞ்சிடும். சாம்பார்னால் நம்மளுக்கு கம கமன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருக்கு நல்லா ஏற்ற நல்லா சூப்பரான ட சைட் டிஷ் எதுன்னு கேட்டிங்கன்னா கருவாடு தாங்க. அதுவும் வாழை கருவாடு சூப்பராக இருக்கும். எப்போவுமே மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு சாம்பார் வந்து டேஸ்ட்டுக்கு வந்து கருவாடு நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவோம். ஒரு கருவாடு வச்சு ஒரு தட்டு சோறு சாப்பிட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் டிஃபன் வந்து தோசை தாங்க. சிம்பிளாக முடிச்சிட்டோம். மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் எல்லாருக்கும் குட்டி குட்டியாக தோசை சுட்டு கொடுத்தோம். நம்ம கணக்கு ரெண்டு தோசைன்னு குழந்தைங்க சாப்பிட்டாங்க. அவ்வளோதாங்க. தோசைக்கு வந்து சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான வேர்க்கடலை சட்னி தாங்க. எப்போவுமே இதுமாரி தோசைக்கெல்லாம் வெங்காய தோசைக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வேர்க்கடலை சட்னி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு தோசை சாப்பிட்ற இடத்துல ரெண்டு மூணு தோசை சாப்பிடுவோம். அதுவும் கூட சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா சொல்லவே வேணாங்க. ரெண்டு மூணு தோசை எக்ஸ்ட்ராவே இறங்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்தீங்களா? வியாழக்கிழமை எங்கள் வீட்டில் வந்து என்னென்ன சாப்பாடுனா சாதம், சாம்பார், கருவாடு, தோசை, சட்னி. இதாங்க எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். எல்லார் வீட்லேயும் நிறைய ஸ்பெஷல் செய்வாங்க, விதவிதமாக செய்வாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரே மாதிரி தான் செய்வோம். சாம்பார், காரக்குழம்பு, தக்காளி தொக்கு, கறி குழம்பு, மீன் குழம்பு, இந்த அஞ்சு குழம்பு தான் அப்படியே ரொட்டைனாக எங்கள் வீட்டில் வந்துன்னு இருக்கும். ஏன்னா இதைத்தான் எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சின்ன சின்னதாக அப்பப்போ செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வெளியே கற்பூர செடி வச்சுருக்குறோம், அது வாங்க பார்க்கலாம்.
வெளியே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தாங்க, ஒரே சவுண்டாகுது. அந்த சவுண்டில் எது பேசினாலும் கேட்காது. சரி, அதனால் வாங்க நம்ம முருகர்கிட்ட காலைல பேசுகிற மாதிரி உங்கள்கிட்ட பேசிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லோரும் சாப்பிட்டு கிளம்புனாங்க. நெக்ஸ்ட்டு நான் சாப்பிட்ணும். இன்றைக்கி என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை இருந்தாலும் மனசை போட்டு குழப்பாதீங்க. கடவுள் இருக்கிறாரு. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து துணை நினச்சோம் உடன்பிறப்புகள் நம்மளை கவனிக்கலைன்னா அது கடவுள்கிட்ட விட்ருங்க. தன் கையே தனக்கு உதவி. தம்மை நம்பி இருக்கிற உடன்பிறப்புகளை மட்டும் பாருங்கள். நம்மளை கைவிட்டவங்கள கடவுள் பார்த்துக்கிட்டோம். நீங்கள் மனசில் எதுவும் போட்டு குழப்பாதீங்க. நானும் குழப்பிக்க மாட்டேன். இப்போ நான் அது மாதிரி மனநிலையில் தான் இருக்கிறேன். கடவுளே கடவுளே இருபத்தி நாலு முருகா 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 தான் சொல்லியிருக்கிறேன். அந்த முருகா என்னை காப்பாற்றட்டும் காப்பாற்றுவார் மனசோடு காத்துனுக்கிறேன். இன்றைக்கி கீழே இருக்கிறவங்க என்றைக்கும் கீழே இருக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு மேலே வருவோம். அன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டத்தில் துணை இருக்கிறவங்க நம்ம சந்தோஷத்தில் துணை வந்தால் சேர்த்துக்காதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி தான். இது எல்லாருக்கும் பொருந்தும். எப்பவுமே கூட பிறந்த உடன்பிறப்புகளை கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களை நல்லா கவனிச்சிக்கோங்க. அது உங்களுக்கு புண்ணியம், உங்கள் குழந்தைங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும். இதை மறந்து அவங்க குடும்பம் தான் ரொம்ப கஷ்டப்படுது. இது எல்லா லைஃப்லையும் நடக்குது. புரிஞ்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Okay, bye.